6ஆம் நூற்றாண்டில் கலாசரி என்னும் மன்னனால் கட்டப்பட்ட அதிசய கோயில்தான் ஹரிச்சந்திரலேஸ்வரர் கோயில். இக்கோயில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு குகை கோயிலாகும். இக்கோயிலில் தண்ணீர் நிறைய இருக்கும். அந்த நீருக்கு நடுவே 5 அடி உயரத்தில் கம்பீரமாக ஒரு sivalingam வீற்றிருக்கிறது. இந்த லிங்கத்தை சுற்றி இருக்கிற தண்ணீர் ஐஸ்கட்டியைப் போல மிகவும் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த தண்ணீரின் குளிரை தாண்டி சிவலிங்கத்தின் அருகில் சென்று வணங்குவது கொஞ்சம் கடினமான விஷயம்தான். குறிப்பாக மழைக்காலங்களில் எல்லாம் இந்த கோவிலுக்கு செல்லவே முடியாது. இந்த குகைக்குள் இருக்கிற சிவலிங்கத்தை சுற்றி 4 தூண்கள் அமைந்திருக்கின்றன. இந்த 4 தூண்களும் 4 யுகங்களை குறிக்கிறது. ஒவ்வொரு யுகம் முடிவடையும் போதும் ஒவ்வொரு தூணாக கீழே விழும் என்பது ஐதீகம். அதன்படி ஏற்கனவே 3 தூண்கள் வெவ்வேறு யுகங்களில் விழுந்துவிட்டன. இன்னும் ஒரே ஒரு தூண் மட்டுமே நிற்கிறது. அந்த 4ஆம் தூண் தான் இந்த பிரபஞ்சத்தையே தாங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த தூண் விழும் நாள்தான் கலியுகத்தின் கடைசி நாளாக இருக்குமாம். அன்று உலகம் புதைந்து அழிந்துவிடும் என்று நம்பப்படுகிறது.